ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வா. இங்கே இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்ஸ் மட்டன் எடுத்திருக்கோங்க. மட்டன் ஆஃப் கேஜ் எடுத்திருக்கோம். மட்டனில் இது எலும்பு கறி தான். இதுக்கு தேவை இது எப்படி செய்யலான்னு சொல்லி இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு நாலு இலை கருவேப்பிலை. இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நாங்கள் அடிச்சிக்கலாம் வெது வெதுப்பாக. அடுத்தது இஞ்சி பூண்டு எடுத்துருக்கோங்க. இஞ்சி பூண்டு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இது வந்து இது வந்து மிளகுத்தூள், பட்டை லோங் பட்டை லோங்கம், ஒரு ஏலக்காய், அப்புறம் கசகசா, இது சேர்த்து அடித்து வச்சுருக்கேங்க. இந்த இந்த பவுடர் இதையும் நம்ம சேர்த்துடலாம். அடித்து வச்சுருக்கேன். இது இந்த மட்டனுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது மிக்சி ஜாரில் வெது வெதுப்பாக அடிச்சிடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் அடிச்சிட்டோம். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதில் சேர்த்து அடிச்சிருக்கோம். இப்போது சமைக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் குக்கர் வச்சுக்கிட்டோங்க. குக்கர் வச்சுட்டு இப்போது நாங்கள் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மட்டன், மட்டனை நம்ம சேர்த்துடலாங்க. இப்போது நல்லா எலும்பு எலும்பு கறியாக தாங்க வாங்கியிருக்கோம். இப்போது கொஞ்சம் இதில் இருக்கிற தண்ணி சுண்ட வச்சிடலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுட்டு அதில் இருக்க தண்ணி சுண்ட வச்சிடலாங்க. இப்போது தேவையான எண்ணெயை சேர்த்துடலாங்க.
தேவையான எண்ணெயை சேர்த்துட்டேங்க. இப்போ இப்போது இந்த மசாலா சேர்த்துடலாங்க. திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இதில் வந்து லோங்கம் நாலு லோங்கம் சேர்த்துருக்கேன். பட்டை, மிளகுத்தூள், மிளகு, கசகசா, ஒரு ஏலக்காய், இது ரெண்டும் சேர்த்து பவுட்ராக்கி வச்சுருக்கேங்க. இப்போது இந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா மணம் வருது. இதில் வந்து ஏலக்காய், லோங்கம், பட்டை, சில பேர் வந்து கரம் மசாலா போடுவாங்க. இது வந்து நானே ரெடி பண்ண பவுட்ரு. ஏலக்காய், லோங்கம், பட்டை, மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு, கசகசா சேர்த்து பவுட்ரு ஆக்கி வச்சதுங்க இது. இப்போ இந்த மசாலா சேர்த்துட்ட பிறகு நாங்கள் அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, ரெண்டு வெங்காயம் சின்ன சைஸில், ரெண்டு ச தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா மீடியம் சைஸ், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து இதை அரைச்சி வச்சுருக்கோம் வெது வெதுப்பாக. இப்போ இதையும் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் வதக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி நறுக்கி போட்டிருக்கோங்க. நல்லா மசாலா வெந்துடுச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடலாம். ஆனால் மட்டன் வந்து எலும்பு பீஸாக போட்டிருக்கோம், அது நல்லா விசில் கொடுக்கணும், ஒரு பத்து விசிலு. இப்போது குக்கர் மூடிடலாங்க. ஒரு பத்து விசில் விட்டுடலாம். ஹாய் ஃப்ரெண்ட், மட்டன் நல்லா வெந்துடுச்சுங்க.
Ball. जरा देंगे टाइम आता।